ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மிளகாய் பஜ்ஜி ஹோட்டல் ஸ்டைலில் சுலபமாக வீட்டிலே இது போல் செய்யுங்க.
வாங்க.
வாங்க, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்படியே
அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். மிளகாய் பஜ்ஜி செய்கிறதுக்கு முதல்ல மிளகாவை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கலந்து கொடுத்துடுங்க.
அரை
இது போல் கலந்து கொடுத்துட்டு பஜ்ஜி செய்கிற மிளகாவை கழுவிட்டு இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிளகாவை பாதியாக கட் பண்ணி உப்பு கலந்த தண்ணியில் போட்டுடுங்க. எடுத்திருக்கிற மிளகாவை எல்லாமும் அதே போல் கட் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு உப்பு தண்ணியில் இந்த மிளகாய் நல்லா முழுகிற அளவுக்கு இது போல் அழுத்தி நல்லா அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு பக்கம் எடுத்து வைங்க, இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். 2 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க, மிளகாவிலே காரம் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 கிலோ கடலை மாவு எடுத்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் போடும்போது கையில் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து ஒரு விஸ்கோ கரண்டியை எடுத்து இது போல் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. உப்பு காரமெல்லாம் நல்லா ஒன்று போல் கலந்து வரணும். இது போல் கலந்துட்டு கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து கலந்துக்கோங்க. பஜ்ஜி கலராக இருக்கும், அதுக்காக.
உங்களுக்கு
உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போல் கலந்து ஆனதும் முதல்ல அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி மாவு கட்டி இல்லாமல் கட்டியாக இது போல் கலந்துக்கோங்க. இது போல் கலந்து ஆனதும் இன்னொரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து உளுந்து வடை செஞ்சால் மாவு கலக்கிற மாதிரி இது போல் நல்லா அடித்து கலந்துக்கோங்க. இது போல் பஜ்ஜி மாவு கலக்கும்போது பஜ்ஜி ரஃப்பாக இருக்காது, உளுந்து வடை போல் சாஃப்டாக இருக்கும். இது போல் மாவு கலந்ததும் இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டுன்னு பஜ்ஜி செஞ்சுக்கலாம். பஜ்ஜி மாவு கலந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு இருந்தால் பஜ்ஜி செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போது கட் பண்ணி வச்ச மிளகாவை எடுத்து இந்த மாவில் ரெண்டு பக்கமும் பெரட்டி கொடுத்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவை இந்த பாத்திரத்தில் இது போல் டச் பண்ணி காஞ்ச எண்ணெயில் பஜ்ஜி போட்டு சுட்டெடுத்துக்கோங்க. அதே போல் எல்லா பஜ்ஜியும் மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் இது போல் போட்டு சுட்டெடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டதும் திருப்பி கொடுக்காதீங்க. 30 செகண்ட் விட்டு திருப்பி கொடுங்க. இது போல் ஒரு பக்கம் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் இந்த மாதிரி திருப்பி கொடுங்க. 30 செகண்ட் 30 செகண்ட் விட்டு 2-3 முறை இது போல் திருப்பி கொடுங்க. இது போல் திருப்பி கொடுத்து இந்த கொதியெல்லாம் அடங்கி இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இது போல் மாவு கலந்து பஜ்ஜி செஞ்சிங்கன்னா ஹோட்டலில் இருக்கிற பஜ்ஜி போலவே இருக்கும். டேஸ்ட்டு அதை விட சூப்பராகவே இருக்கும். நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியே மாவு கலந்து பஜ்ஜி செஞ்சிங்கன்னா முதல் முறையாக பஜ்ஜி செஞ்சிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக வரும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. இது போல் பஜ்ஜி செஞ்சிங்கன்னா சுட சுட தீர்ந்து போகும். இதே போல் அடுத்தடுத்து பஜ்ஜியெல்லாம் சுட்டெடுத்துக்கலாம். நீங்களும் ஒரு முறை இது போல் மிளகா பஜ்ஜி செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.